அனைவருக்கும் வணக்கம்.
Daddy daddy oh my daddy, உன்னை கண்டாலே ஆனந்தமே.
டேய் லவன், இப்போ எதுக்குடா இந்த பாட்டை பாடுற? குசன்,
இந்த பாட்டை பாடும்போது உனக்கு தெரியலையா? இன்னைக்கு உலக தந்தையர் தினம், வேர்ல்டு ஃபாதர்ஸ் டேடா.
ஓ அப்படியா? தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. நீ மட்டும்தான் பாடுவியா? நாங்களும் பாடுவோம்ல.
ஆஹா, சிறப்பு குசன். நம் குடும்பங்களில் விலை மதிப்பற்ற பங்கை அங்கீகரித்து கௌரவிப்பதற்காக நமது தந்தைகளுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட நாள்தான், அதாவது இன்று.
ஆம் லவன், பிள்ளைகளுக்காக வாழும் தெய்வம்தான் அப்பா. சிறந்த அப்பாவாக மட்டுமல்லாமல் வாழ்வில் நல்ல நண்பனாக அவர் இருப்பது கடவுள் நமக்கு கொடுத்த வரம் என்றுதான் சொல்ல வேண்டும்.
சிப்பிக்குள் இருக்கும் முத்து போல அப்பாவின் அன்பு, அது வெளியில் தெரியவே தெரியாது. ஆனால் அது மிகவும் விலை உயர்ந்தது. நாம் சாதித்த பிறகு நம்மை விட அவ்வெற்றியை அதிக அளவில் கொண்டாடுபவர் அப்பா என்னும் ஒரே உறவு.
சிறு வயதில் ஆசானாய், வாலிப வயதில் தோழனாய், வாழ்வில் அங்கம் வகிக்கும் அன்பிற்கினிய அப்பாவுக்கு இனிய தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அன்புடன் லவன்,
அன்புடன் குசன்.